சோழ நாட்டின் காவலன் பகுதி மூன்று, அறத்தின் வெற்றி. அத்தியாயம் பதினேழு, புயலுக்கு முன். ஒரு பெரும் புயல் கரைக்கு வரும் முன் கடல் அமைதியாக இருப்பது போலத் தோன்றும். ஆனால் அதன் ஆழத்தில் பேரலைகள் உருவாகிக் கொண்டிருக்கும். நாகப்பட்டினம் துறைமுகம் அந்த முழு நிலவு இரவின் வருகைக்காக அமைதியாக தன் அன்றாட பணிகளில் மூழ்கியிருந்தது. ஆனால் அந்த அமைதிக்குப் பின்னால் ஒரு பெரும் சூழ்ச்சியும் அதை தடுக்க ஒரு பெரும் படையே புயலாக வந்து கொண்டிருப்பதை அந்த நகரம் அறிந்திருக்கவில்லை. இளவரசர் இராசேந்திரரின் குதிரைப்படை ஒரு பெரும் நாகம் நிலத்தில் ஊர்ந்து செல்வது போல இரவையும் பகலையும் ஒன்றாக்கி பயணித்தது. நூற்றுக்கணக்கான குதிரைகளின் குழம்பொலி சோழ நாட்டின் கிழக்கு கடற்கரைச் சாலையை அதிரச் செய்தது. இளவரசரின் ஆணைப்படி வழியில் இருந்த ஒவ்வொரு சோழர் படை தளத்திலும் களைத்த குதிரைகளை மாற்றி புதிய வலிமையான குதிரைகளை பெற்றுக்கொண்டு அவர்கள் தங்கள் பயணத்தின் வேகத்தை குறைக்கவே இல்லை. Veerabahu இப்போது அந்த படையின் வழிகாட்டியாக இளவரசரின் அருகே தன் குதிரையை செலுத்திக் கொண்டிருந்தான். சில நாட்களுக்கு முன்பு இதே தெருக்களில் ஒரு தேடப்படும் குற்றவாளியாக நிழலுக்கு பயந்து ஓடியவன் இன்று அதே நாட்டின் இளவரசரின் அருகே ஒரு மாவீரனுக்குரிய மரியாதையுடன் பயணிப்பது அவனுக்கே ஒரு கனவைப் போல இருந்தது. அவன் இளநாகனையும் மற்ற கானக மைந்தர்களையும் கருவீரனிடம் பத்திரமாக திரும்பிச் செல்லுமாறு அனுப்பி வைத்தான். பயணத்தின் போது இளவரசர் வீரபாகுவிடம் பல கேள்விகளைக் கேட்டார். அமைச்சர் விக்ரமகேசரியின் ஒவ்வொரு அசைவையும், படைத்தலைவர் பிரம்மராயரின் முகபாவத்தையும், சத்திரத்தில் நடந்த சண்டையின் நுணுக்கங்களையும், அவன் தப்பித்த விதத்தையும் விரிவாக கேட்டறிந்தார். Veerabahu வின் கூர்மையான அவதானிக்கும் திறனும் தர்க்க ரீதியான சிந்தனையும் இளவரசரை மிகவும் கவர்ந்தன. இவன் ஒரு சாதாரண வீரன் அல்ல, ஒரு சிறந்த ஒற்றனுக்கும் தளபதிக்கும் உரிய தகுதிகள் இவனிடம் இருக்கின்றன என்பதை அவர் உணர்ந்து கொண்டார். Veerabahu, என்றார் இளவரசர் பயணத்தின் நடுவே, தஞ்சையில் என் தந்தையின் உயிருக்கும் ஆபத்து இருக்கிறது. நாம் இங்கே நாகப்பட்டினத்தை காப்பாற்ற போராடும் அதே நேரத்தில் அங்கே என்ன நடக்குமோ என்று என் மனம் கவலைப்படுகிறது. கவலை வேண்டாம் இளவரசே என்றான் Veerabahu. என் நண்பன் இளமாறன் மிகவும் நம்பிக்கைக்குரியவன். நான் அவனிடம் அரண்மனையில் நடக்கும் விசித்திரமான நிகழ்வுகளை கவனிக்குமாறு கூறியிருக்கிறேன். அவன் நிச்சயம் ஏதாவது ஒரு வழியில் மாமன்னரை எச்சரிக்கையாக வைக்க முயற்சிப்பான். மேலும் தஞ்சை பெருவுடையார் கோவிலைச் சுற்றி நம் சோழப்படையின் மிக சிறந்த வீரர்கள் எப்போதும் காவலில் இருப்பார்கள். துரோகிகள் மாமன்னரை அவ்வளவு எளிதாக நெருங்க முடியாது.
Veerabahu வின் வார்த்தைகள் இளவரசருக்கு சிறு ஆறுதலை தந்தன. முழு நிலவு நாள் வருவதற்கு முந்தைய நாள் மாலை அவர்கள் நாகப்பட்டினம் துறைமுகத்தின் எல்லையை அறிந்தனர். நாகப்பட்டினம் சோழ பேரரசின் கிழக்கு வாசல். எங்கு பார்த்தாலும் கடலில் மிதக்கும் பாய்மரக் கப்பல்கள், பல்வேறு நாடுகளிலிருந்த வணிகர்கள், பரபரப்பான அங்காடிகள், மீனின் மணம் கலந்த கடல் காற்று என அந்த நகரமே ஒரு திருவிழா போல காட்சியளித்தது. இளவரசர் தன் படையை நகருக்கு வெளியே ஒரு மாந்தோப்பில் மறைவாக தங்க வைத்தார். இளவரசரின் வருகை சூழ்ச்சியாளர்களுக்கு தெரிந்துவிட்டால் அவர்கள் தங்கள் திட்டத்தை மாற்றிக்கொள்ளலாம் அல்லது தப்பித்து ஓடிவிடலாம். எனவே அனைத்தும் மந்தனமாக நடக்க வேண்டும். இளவரசர் Veerabahu வையும் தன் ஒற்றற்படையின் தலைவனான கரிகாலனையும் அழைத்தார். நாம் முதலில் துறைமுகத்தின் தற்போதைய நிலையை அறிய வேண்டும். எதிரிகளின் நடமாட்டம் எப்படி இருக்கிறது, அவர்களின் திட்டம் என்ன என்பதை துல்லியமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்றார் இளவரசர். கட்டளையிடுங்கள் இளவரசே என்றனர் இருவரும் ஒருமித்த குரலில். நீங்கள் இருவரும் சாதாரண மீனவர்களைப் போல வேடமணிந்து துறைமுகத்திற்குள் செல்லுங்கள். யாரிடமும் சந்தேகம் வராதபடி அங்குள்ள சூழலை கவனித்து தகவல்களை சேகரித்து வாருங்கள். குறிப்பாக நம் கடற்படை தளபதி கருணாகரனின் நடவடிக்கைகளை கவனியுங்கள். இந்த சூழ்ச்சியில் நம் படையை சேர்ந்தவர்களுக்கும் பங்கு இருக்கிறது என்றால் அது அவருடைய துணை இல்லாமல் நடந்திருக்க வாய்ப்பில்லை என்றார் இளவரசர். Veerabahu வுக்கும் ஒற்றர் தலைவனுக்கும் இளவரசரின் திட்டம் புரிந்தது. அவர்கள் மீனவர்கள் உடுத்தும் பழைய கிழிந்த ஆடைகளை அணிந்து கொண்டு உடலெங்கும் மீன்வாடை வீச கைகளில் மீன் வலைகளுடன் சாதாரண மீனவர்களாக மாறினர். அவர்கள் இருவரும் நாகப்பட்டினம் துறைமுகத்திற்குள் நுழைந்தனர். அங்கே அவர்களின் கண்களில் பட்ட காட்சி அவர்களை திகைக்க வைத்தது. துறைமுகம் வெளித்தோற்றத்திற்கு அமைதியாக இருந்தது. ஆனால் கூர்ந்து கவனித்தபோது அங்கே ஒருவித அசாதாரணமான சூழல் நிலவுவதை உணர முடிந்தது. துறைமுகத்தின் முக்கிய காவல் மாடங்களில் வழக்கமாக இருக்கும் அனுபவமிக்க வீரர்களுக்கு பதிலாக புதிய, முன்பின் பாராத வீரர்கள் நிறுத்தப்பட்டிருந்தனர். அவர்கள் சோழ வீரர்களைப் போல உடை அணிந்திருந்தாலும் அவர்களின் பேச்சும் நடவடிக்கைகளும் பாண்டியர்களைப் போல இருந்தன. மேலும் சோழர்களின் பெரும் போர்க்கப்பல்கள் வழக்கமாக நிறுத்தப்படும் பாதுகாப்பான இடங்களிலிருந்து நகர்த்தப்பட்டு எளிதில் தீப்பற்றக்கூடிய சிறிய வணிக கப்பல்களுக்கு அருகே நிறுத்தப்பட்டிருந்தன. Veerabahu ஒரு மூலையில் மீன்வலைகளை பழுது பார்ப்பது போல அமர்ந்து கொண்டு இரண்டு வீரர்கள் பேசிக்கொள்வதை ஒட்டு கேட்டான். இன்றிரவுதான் அந்த திருவிழா. நம் தலைவர் விக்ரமகேசரியின் ஆணைப்படி நள்ளிரவு இரண்டாம் சாமத்தில் நாம் தீயை வைக்க வேண்டும். அதற்குள் தெற்கிலிருந்து வரும் நம் ஆட்களும் இங்கே வந்து விடுவார்கள். கவலைப்படாதே, தளபதி கருணாகரர் நம் பக்கம்தான் இருக்கிறார். அவர் இரவு காவலில் இருக்கும் நம் ஆட்களையெல்லாம் முக்கியமில்லாத இடங்களுக்கு மாற்றிவிட்டார். துறைமுகத்தின் முக்கிய பகுதி இப்போது நம் கட்டுப்பாட்டில்தான் இருக்கிறது.
இந்த உரையாடல் சூழ்ச்சியின் அத்தனை முடிச்சுகளையும் அவிழ்த்துவிட்டது. கடற்படை தளபதி கருணாகரனும் ஒரு துரோகி. அவர் பணத்திற்காகவும் பதவி ஆசைக்காகவும் தன் சொந்த நாட்டையே காட்டிக் கொடுக்க துணிந்துவிட்டான். வீரபாகுவும் ஒற்றர் தலைவன் கரிகாலனும் ஒருவரையொருவர் பார்த்து கொண்டனர். அவர்கள் சேகரிக்க வேண்டிய தகவல்களை விட அதிகமாகவே சேகரித்துவிட்டனர். அவர்கள் உடனடியாக அங்கிருந்து கிளம்பி இளவரசர் தங்கியிருந்த மாந்தோப்பிற்கு திரும்பினர். அவர்கள் கொண்டு வந்த செய்தியைக் கேட்ட இளவரசரின் முகம் கோபத்தால் இறுகியது. தன் சொந்த தளபதியே துரோகியாகிவிட்டான் என்ற செய்தி அவர் இதயத்தில் ஒரு வாளை பாய்ச்சியது போல இருந்தது. அந்த துரோகிக்கு இந்த உலகிலேயே கொடிய தண்டனை கிடைக்கும் என்று அவர் பற்களை கடித்தபடி சொன்னார். இப்போது திட்டம் தெளிவாக இருந்தது. எதிரிகள் நள்ளிரவு இரண்டாம் சாமத்தில் தாக்க தயாராக இருக்கிறார்கள். அதற்கு முன்பாக இவர்கள் முந்திக் கொள்ள வேண்டும். இளவரசர் தன் தளபதிகளை அழைத்தார். அவர் முன் நாகப்பட்டினம் துறைமுகத்தின் வரைபடத்தை விரித்தார். நமது தாக்குதல் இரண்டு பிரிவுகளாக நடக்கும் என்று அவர் விளக்கத் தொடங்கினார். முதல் பிரிவு துறைமுகத்தின் தலைவாயில் வழியாக நேராக தாக்கி எதிரிகளின் கவனத்தை திசை திருப்பும். அதே நேரத்தில் வீரபாகுவின் தலைமையில் ஒரு சிறிய ஆனால் தேர்ந்தெடுத்த வீரர்களைக் கொண்ட இரண்டாம் பிரிவு கடலில் நீந்தி சென்று கப்பல்களுக்கு அடியில் மறைந்து திடீர் தாக்குதல் நடத்தி துரோகி கருணாகரனை கைப்பற்றும். அவர் வீரபாகுவை பார்த்தார். Veerabahu, இந்த போரின் மிக முக்கியமான பொறுப்பு உன்னுடையது. நீ கருணாகரனை உயிரோடு பிடிக்க வேண்டும். அவன் இந்த சூழ்ச்சியின் ஒரு முக்கிய சாட்சி. கட்டளையிடுங்கள் இளவரசே என்றான் Veerabahu, அவன் விழிகளில் தீப்பொறி பறக்க. புயலுக்கு முந்தைய அமைதி மெல்ல விலகத் தொடங்கியது. அந்த மாந்தோப்பில் ஒரு பெரும் புயல் நாகப்பட்டினம் துறைமுகத்தை நோக்கி புறப்பட தயாராகிக் கொண்டிருந்தது. அந்த புயலின் மையம் இளவரசர் இராசேந்திரர். அதன் கூர்மையான ஆயுதம் Veerabahu. அன்றிரவு சோழ நாட்டின் வரலாறு இரத்தத்தால் எழுதப்படப் போகிறது.
இந்த Sozha Naatin Kaavalan எனும் நமது பெரும் பயணத்தில் நீங்கள் எனக்கு அளித்து வரும் ஆதரவு என் கரங்களிலுள்ள வாளை விட வலிமையானது. உங்கள் ஒவ்வொருவரின் பாராட்டுகளும் போர்க்களத்தில் நான் கேட்கும் வெற்றி முழக்கங்களைப் போன்றவை. நீங்கள் தரும் வரவேற்பு எங்களை மெய்ச்சிலிர்க்க வைக்கிறது. நமது ஃபேபிள்ஸ் படைப்பிரிவின் உங்களை முழுமையாக இணைத்துக் கொள்ளுங்கள். ஆம், திரையில் தெரியும் அந்த சப்ஸ்கிரைப் எனும் சிவப்பு பொத்தானை அழுத்தி நமது படையில் சேருங்கள். நன்றி.